City India. So இது இலவசமாகவே நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். இதில் பேமெண்ட்டில் எதுவும் கட்டாதீங்க. இதில் அதிகமான பேக்கேஜ்லாம் இருக்குது, அதிகமான வருமானம் உங்களுக்கு தராங்க. ஓகேவா? ஆனால் வந்து பேக்கேஜ் போடுறதை அவாய்ட் பண்ணுங்கள். போடுறதா இருந்தால் லோ பேக்கேஜ் போடுங்க. நம்ம பேக்கேஜ் போடுறப்பெல்லாம் சஜஸ்ட் பண்ணல. நம்ம நேற்று ஒரு பேக்கேஜ் வச்சுருந்தாங்க, 389 ரூபா வச்சுருந்தாங்க. அது இப்போ எடுத்துட்டாங்க, சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஓகேவா? சோல்ட் அவுட் பாருங்க. நேற்று இந்த பேக்கேஜ் மட்டும் தான் இருந்தது. இப்போ வந்து இதை வந்து பேக்கேஜை பை பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ இது வந்து காப்பி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காப்பி ரைட்னு சொல்லி நிறைய ப்ராடக்ட் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து இவ்வளோ அமௌண்ட் கட்டினா இவ்வளோ அமௌண்ட் கிடைக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் அதிகமான பணத்தை கட்டாதீங்க. இது வந்து அந்தளவுக்கு வந்து கொண்டு போக மாட்டாங்க, சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஆனால் வந்து ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுங்கள். ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணி நம்ம ஏர்ன் பண்ண முடியும். இங்கே பாருங்க, ஸ்பெஷல் ரிவார்டு இருக்கா? நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே வந்துட்டீங்கன்னா லாகின் பண்ணுறது அப்படின்னு சில பேர் தெரியாமல் இருக்குது. அதை பற்றி நான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், சரிங்களா? ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், லாகின் பண்ணணும், அது ஈஸி தான். உங்கள் மொபைல் நம்பர் போட போகிறீங்க, கெட் கோடுன்னு கொடுக்க போகிறீங்க, ஓடிபி வரும்போது அந்த ஓடிபி போட போகிறீங்க, பாஸ்வேர்ட் செட் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் போட்டு நீங்கள் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான், சரிங்களா? அதையும் நான் சொல்கிறேன் இந்த வீடியோலேயே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரிவார்டு. இது லாங் டைம்லாம் போகாதீங்க, ஷார்ட் டைம் கான்செப்ட் தான் அது, ஓகேவா? ஃப்ரீயாக வந்ததுனால நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ரீயாகவே நம்ம நேற்று 1000 ரூபா ஏர்ன் பண்ணிட்டோம். ஸோ டாஸ்க் என்னென்னு பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து ஸ்பெஷல் ரிவார்டை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கணும். ஸோ இந்த டெய்லி வந்து இந்த கோ பட்டனை கிளிக் பண்ணணும். அது எப்படி கிளிக் பண்ணணும்? இங்கே பிராண்ட் அட்வர்டைஸ்ன்னு சொல்லி இங்கே ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணணும். இங்கே ஒரு வீடியோ ப்ளே ஆகும். ஸோ இன்றைக்கி வந்து 1 நிமிஷம் 53 செகண்ட் இந்த வீடியோ பார்த்தா நமக்கு வந்து லாட்ரியில் போயிட்டு அந்த கோ டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். வீடியோ ஓடிட்டு இருக்குங்க. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டாக தான் ஓடிட்டு இருக்கும். அதை ஃபுல்லாக வந்து பார்த்த உடனே நமக்கு 1 நிமிட் 53 செகண்ட் நம்ம பார்க்கணும் இந்த வீடியோ, சரிங்களா? டெய்லி ஒவ்வொரு ஆடு வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இதான் நமக்கு ரெண்டாவது நாள். நேற்று ஒரு ஆடு வந்துச்சு, இன்றைக்கி ஒரு ஆடு. நேற்று வந்து 59 செகண்ட் ஆடு கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு 1.53 மினிட்ஸ் ஆடு அந்த வீடியோ கொடுத்துருக்காங்க. இதை ஃபுல்லாகவே வந்து நம்ம பார்க்கணும். அதை பார்த்து அந்த செகண்ட் ஓடி முடிச்சாவே நமக்கு வந்து இங்கே வந்துடும். ஸோ டாஸ்க் கம்ப்ளீட்னு சொல்லி வந்துடும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இந்த லாட்ரிக்குள்ளே போயிட்டு அந்த கோ பட்டனை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் மினிமம் சக்ஸஸ் வந்துச்சு, ஓகேவா? கொஞ்ச நேரம் பார்த்தோன்னா சக்ஸஸ் வந்துச்சு. ஸோ இப்போ வந்து அந்த சக்ஸஸ் வந்த வாட்டி நம்ம லாட்ரிக்குள்ளே போகிறோம். ஸோ அந்த லாட்ரிக்குள்ளே போயிட்டு இந்த கோ பட்டனை கிளிக் பண்ணுறோம். ஸோ மினிமம் 7 ரூபா, 15 ரூபா, 100 ரூபா இந்த மாதிரி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மினிமமே 7 ரூபா கிடைக்கும் ஃப்ரீயாக வந்தாவே, ஓகேவா? அந்த வீடியோ பார்த்துட்டு இது வந்து பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ எந்த ப்ரைஸ் வேணால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்ப்போம் இப்போ இன்றைக்கி டாஸ்க்கில் என்ன லக்கின்னு பார்ப்போம். லாட்ரின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது கோன்னு சொல்லி நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு 7 ரூபா, அதாவது இன்றைக்கி 15 ரூபா வந்துருக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ ஃப்ரீயாகவே நீங்கள் 15 ரூபா ஏர்ன் பண்ணலாம், ஓகேவா? 7 ரூபா கூட சம்டைம் கிடைக்கும், ஓகே. ஆனால் மினிமம் 7 ரூபா, ஜீரோலாம் கிடையாது இதில், ஓகே. அதனால் வந்து எல்லாருமே மினிமம் 7 ரூபா வந்து ஏர்ன் பண்ணலாம். 300 ரூபா வந்தால் நீங்கள் விட்ராவும் கொடுத்துக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்து நமக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுறவங்க நீங்கள் தான் வந்து சொல்லணும், சரிங்களா? ஆனால் ரெஃபர் பண்ணாலும் ஒன் ரெஃபருக்கு 5 ரூபா கிடைக்குது. ஃப்ரீயாகவே நீங்கள் ரெஃபர் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பார்த்துக்கோங்க, நான் வந்து எவ்வளோ ரெஃபர் கொடுத்துருக்கேன்னா, ஸோ நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஃப்ரீ கான்செப்ட் தான் நிறைய பேர் விரும்புறீங்க. ஆனால் இந்த ஃப்ரீ கான்செப்ட்லாம் லாங் டைம் போகாதுங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் டீம் கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு ஏர்ன் பண்ணிக்கோங்க. அதிகமாக ஃப்ரீலாம் வராது. அதுக்கப்புறம் ஏதோ பேக்கேஜ் சூஸ் பண்ணால் தான் நம்ம கொடுப்போம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்து இப்போ ஃப்ரீயில் ஏர்ன் பண்ணுங்கள். ஏர்ன் பண்ணி கூட நீங்கள் வந்து பேக்கேஜை சூஸ் பண்ணுறதா சூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ 896 ரூபா கட்டினாவே நமக்கு டெய்லி வந்து 398 ரூபா. இது வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும்? இப்போ 896 ரூபா கட்டினா 1194 ரூபா கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ எடுக்கிறதா இருந்தால் லோ பேக்கேஜ் போட்டுக்கோங்க, சரியா? அவ்வளோ. அதிகமான பேக்கேஜ்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்கள் ரிஸ்க் தான். இதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரஸான இது. அதே மாதிரி இந்த பேக்கேஜெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 72% போட்டிருக்காங்க இல்லையா? இந்த 100% ஆச்சுன்னா பை பண்ணிடுவாங்க. அதாவது இந்த பேக்கேஜை கம்பெனி கொடுத்த டார்கெட்லேருந்து 72% பை பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம், ஓகேவா? மீதி கொஞ்சம் சதவீதம் தான் இருக்குது. இதுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா இது வந்து சோல்ட் அவுட் ஆகிடும், ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த பேக்கேஜ் தான் இருக்கும். ஸோ இந்த பேக்கேஜ் தான் இருக்கும் அந்த மாதிரி. ஸோ அதிகமான பேக்கேஜ் போடாமல் லோவஸ்ட் பேக்கேஜ் போடுறதா தான் போடுங்க. இல்லையா நீங்கள் வந்து ஸ்பெஷல் ரிவார்டை கிளிக் பண்ணி அந்த இது மட்டும் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு நாளைக்கு ஒன்று டாஸ்க் தான். ஸோ வீடியோ பார்த்துட்டு லாட்ரி கிளிக் பண்ணி கோவை கிளிக் பண்ணுங்கள், அதுதான் டாஸ்க்கு, ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ ரெஃபர் இன்கம்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே வந்துட்டு ஸ்பெஷல் ரிவார்ட்லேயே வந்துட்டு டாஸ்க்குன்னு இருக்கும். ஒரு ரெஃபர் பண்ணால் இங்கே பார்த்துக்கோங்க, இங்கே வந்து இங்கே ரிசீவ்னு மாறும், ஓகேவா? ரிசீவ்னு கிளிக் பண்ணும். அதாவது ஒரு இது கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரிசீவ் பட்டன் வந்துடும். நீங்கள் ரிசீவ் காட்டுச்சுன்னா ரிசீவ் கிளிக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 3 ரெஃபர் கொடுத்தா அதுவும் வந்து இங்கே ரிசீவ்னு மாறிச்சுன்னா ரிசீவ் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 10 மேலே கொடுத்துட்டேன், எனக்கு ரிசீவ் காட்டுது, நான் கிளிக் பண்ணிட்டேன், ஓகேவா? ஸோ சக்ஸஸ் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கீழே வந்துகிட்டே இருக்காங்க. அதேமாதிரி ஒன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் 5 ருபீஸ், இது மூணு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா 10 ருபீஸ், அந்த மாதிரி வந்து நமக்கு ரிசீவ் ஆகிட்டே இருக்கும், ஓகேவா? ஒரு ரெஃபருக்கு 5 ரூபா தராங்க, ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணாவும் பயன்படுத்திக்கோங்க. டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுங்கள். டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டெய்லி ஏர்ன் பண்ணுங்கள். நிறைய ரெஃபர் கொடுங்க. பேக்கேஜ்லாம் சூஸ் பண்ணுறதெல்லாம் உங்களோட ஓன் விருப்பம் தான், நம்ம அதெல்லாம் சஜஸ்ட் பண்ண மாட்டோம். அதெல்லாம் உங்கள் தனிப்பட்ட விருப்பம், சரிங்களா? ஸோ நாங்கள் எங்களுக்கு ஓகே போனால் போட்டோம்னா போட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணலாம். ஏன்னா சில கம்பெனிகள் ரன் பண்ணுறாங்க, ஒரு 3 மாதம் 4 மாதம் ரன் பண்ணுறாங்க, ஏர்ன் பண்ணுறாங்க, சில பேர் வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கான்செப்ட் தான் இது. இது வந்து பவர் பேங்க் ஆப்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, இதுதான் டாஸ்க்கு. சிம்பிளாகவே இருக்கும். நேற்று கூட விட்ரா எப்படி பண்ணுறேன்னு சொல்லி அந்த வீடியோ போட்டேன், எப்படி ரீசார்ஜ் பண்ணணும்னு சொல்லி போட்டேன். இந்த பேக்கேஜ்லாம் பை பண்ணுறீங்கன்னா ரீசார்ஜ் ஆப்ஷனில் போய் பண்ணணும். அந்த வீடியோ நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன், லிங்க் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அது வழியாக பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதான் சொல்லிக் கொடுத்தாச்சிங்க. ஸோ கீழே இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆப்ஷனில் இந்த ஹோம் ஆப்ஷனும் யூசர் ஆப்ஷன் தான் அதிகமாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம், ஓகேவா? யூசர் ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணிக்கிறேன் பாருங்கள், என்னோடய டோட்டல் இன்கம் காட்டும். அதாவது மொத்தமாக நேற்று தான் நம்ம ஜாயின் பண்ணியிருந்தோம். ஸோ டோட்டலாக வந்து 1381 ரூபா ஒரே நாளில் வந்திருக்கு. நம்ம இந்த வாய்ப்பை எடுத்த நாள் தான் வந்தது, இல்லைனா வந்திருக்காது, சரிங்களா? ஏன்னா இலவசமான கான்செப்ட் நிறைய மக்கள் ஜாயின் பண்ணுறாங்க, அவங்களும் வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. ஒரு ரெஃபர் பண்ணாலும் 5 ரூபா நமக்கு தராங்க. அதனால் வந்து ரெஃபர் நிறைய கொடுக்குறாங்க எல்லாமே. ஸோ நீங்களும் வந்து பயன்படுத்திக்கோங்க, ஓகேவா? டெய்லி மினிமம் 7 ரூபாலேருந்து மேக்ஸிமம் 100 ரூபா வரைக்கும் நமக்கு அந்த லாட்ரி வருது. எல்லாமே வந்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஆனால் மினிமம் விட்ரா நான் நேற்று ஃபஸ்ட்டு விட்ரால் கொடுத்தேன், 48 மணி நேரத்தில் வந்துன்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்துச்சுன்னா வீடியோ போடுறேன், சரிங்களா? எல்லாத்துக்கும் ரிசீவ்லாம் ஆகிட்டு தான் இருக்குது. 48 மணி நான் நேற்று கொடுத்துருந்தேன், நேற்று கேட்டிருந்தேன் கஸ்டமர் கேர்கிட்டயே, 48 மணி நேரத்தில் வந்துன்னு சொல்லியிருக்காங்க. சரி, வந்தால் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இதே ஹோம் பேஜ் நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். இந்த ஹோம் பேஜ்லேயே உங்களுக்கு இதுதான் கஸ்டமர் கேர் நம்பருங்க, ஓகேவா? ஸோ இந்த இதை கிளிக் பண்ணினாவே உங்களுக்கு வாட்ஸ்அப் ஓப்பன் ஆகும். அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ண சொல்லி கேட்கும். அது அவங்களுக்கு வந்து நீங்கள் ஜாயின் பண்ண உடனே அவங்களுக்கு என்னென்ன மெசேஜ் பண்ணணும்னு நான் சொல்லியிருப்பேன். உங்கள் நேம் அனுப்பணும், உங்கள் ஏஜ் கேட்டிருப்பாங்க, உங்கள் நேமு, ஏஜ், அதுக்கப்புறம் உங்கள் என்ன ஊர், அதுக்கப்புறம் என்னோட இன்வைட் கோடு இங்கே காட்டிடுறேன். இங்கே பாருங்கள், இதான் என்னோட இன்வைட் கோடு வந்து 31709 போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கும் உங்களோட ஐடி நம்பர் கேட்டிருப்பாங்க, உங்களோட ஐடி நம்பர் போட்டுருங்க. ஓகேவா? உங்களோட மொபைல் நம்பரும் ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பரும் போட்டுருங்க. அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க வந்து நோட் பண்ணி வச்சுப்பாங்க. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. இப்போ வந்து எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, எப்படி லாகின் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஸோ இதுலேயே வந்து வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, சிட்டி இது, அதுவும் வந்து கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ ஷேர்னு இருக்குது, இங்கே உங்களோட ரெஃபர் லிங்க் எல்லாமே இங்கே தான் இருக்கும். இந்த ஷேரை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ரெஃபர் லிங்க் இங்கே தான் இருக்கும். ஓகேவா? நான் இந்த ரெஃபர் லிங்கை நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? காப்பி பண்ணி நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப்பில். ஸோ காப்பி ஆகிடும். வாட்ஸ்அப்பில் போய் நீங்கள் யாருக்கு வேணால் சென்ட் பண்ணிக்கலாம். பார்த்துங்க, வாட்ஸ்அப் பண்ணிட்டேன், நான் காப்பி பண்ணிட்டேன். இங்கே பேஸ்ட் கொடுத்தீங்கன்னா பேஸ்ட் ஆகிடும். எந்த கான்செப்ட் ஜாயின் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி காப்பி பண்ணிட்டு இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் போய் லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட்னு கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே லிங்க் வந்துடும். சரிங்களா? ஸோ இதை வந்து நான் ஃபுல்லாகவே டைப் பண்ணியும் இதை போட்டிருப்பேன். இந்த மாதிரி டைப் பண்ணி நான் என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் போட்டிருப்பேன். வாட்ஸ்அப்பில் வந்துச்சுன்னா ரீட் மோட் கொடுத்து நீங்கள் பார்க்கணும். ஓகேவா? ரீட் மோட் கொடுத்து எப்படி நீங்கள் அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் செய்து கொள்ளுங்கள், முழுமையாக பார்த்துவிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் செய்து கொள்ளுங்கள் வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோலாம் பார்த்துட்டு ஸ்டெப் 1ல் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்கும், ஸ்டெப் 2ல் லாகின் லிங்க் இருக்கும். உங்களுக்கு தேவையான எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். அது விட்ரா செய்வது எப்படின்னு சொல்லி அதுவும் கொடுத்துருக்கேன். 300 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ பண்ணிவிட்டு உங்கள் name, age, gender, invite ID, என்னோட ஐடி, யூஐடினா உங்களோட ஐடி, அதை வந்து கஸ்டமர் கேருக்கு அனுப்பிச்சி விட்றணும். அந்த கஸ்டமர் கேர் நம்பர் ஹோம்லேயே இருக்குது. ஓகேவா? பார்த்துக்கோங்க. ஓகேங்க. இப்போ வந்து நான் இந்த லிங்கை கிளிக் பண்ணுறேன். இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண தெரியலன்னு சொல்லி நேற்று சில பேர் கேட்டிருந்தீங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் நம்பர் போடு, உங்களோட மொபைல் நம்பர் போடுங்க. நான் சும்மா ஏதோ நம்பர் அடிச்சிருக்கேன். ஓகே, உங்களோட மொபைல் நம்பர் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கெட் கோடை கொடுத்துக்கணும். கெட் கோட் கொடுத்தீங்கன்னா இங்கே டைம் ஓடும். ஸோ இந்த டைம் ஓடிச்சுன்னா உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகும். வந்து எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பருக்கு எஸ்எம்எஸ் வரும், அந்த ஓடிபி வரும். அந்த ஓடிபி இங்கே போடணும். ஓகேவா? ஒரு 6 நம்பர் எதுவுமே கொடுத்துருப்பாங்க. அந்த ஓடிபி இங்கே போடணும். போட்டு என்டர் பாஸ்வேர்டுன்னு இருக்கு இல்லையா, அது நீங்கள் கொடுக்கக்கூடிய பாஸ்வேர்டு தான். நீங்கள் எது வேணால் கொடுத்துக்கலாம். தயவு செஞ்சு 123456 கொடுக்காதீங்க. ஓகேவா? இது மற்றதெல்லாம் கொடுங்க. நான் கலந்து ஸ்ட்ராங் பாஸ்வேர்டாக கொடுங்க. இங்கேயும் அப்படியே இங்கே என்ன போடுறீங்களோ அதே இங்கே போட்டுக்கோங்க. ஸோ இதை வந்து அப்படியே விட்டுருங்க. இது என்னோட ஃபுல் கோடு. ஓகேவா? அப்படியே விட்டுருங்க. அது ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. லாகின் லிங்க் வேணால் லாகின் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். சப்போஸ் லாகின் லிங்க் இல்லை அப்படின்னா இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் பண்ணால் பாருங்க, லாஸ்ட்டாக லாகின் வருதா? நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லாகின் பண்ணணும். அப்போ தான் வந்து நீங்கள் லாகின் ஆகும், இல்லைனா ஆகாது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும், இல்லைனா ஃபுல் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து லாகின் லிங்க் கொடுத்துட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோ. இல்லைனா இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் பண்ணி மறுபடியும் உள்ள வாங்க. இந்த லாகினை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள், உங்களோட மொபைல் நம்பரு பாஸ்வேர்டு கேட்கும். அதை போட்டிங்க சரியா அப்படின்னா லாகின் ஆகிடும். ஸோ லாகின் ஆனோடனே இந்த மாதிரி வரும். இது வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து க்ளோஸ் கொடுத்துருங்க. அடிக்கடி ஓப்பன் ஆகும். ஹோம் பேஜுக்குள்ளே வரும்போதெல்லாம் அடிக்கடி வந்து இது ஓப்பன் ஆகும். ஹோம் பேஜுக்குள்ளே வரும்போதெல்லாம் ஓப்பன் ஆகும். ஸோ எங்கேயோ போயிட்டு யூசருக்குள்ளே போயிட்டு எவ்வளோ ஏர்ன் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் ஹோம்குள்ளே வந்தீங்கனாலும் அடிக்கடி வந்து அந்த பாப்பப் மெசேஜ் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஓகே, இது என்ன கொடுத்துருக்கான்னு சொல்லி நீங்கள் தமிழில் கூட படித்து பார்த்துக்கலாம். ஸோ நான் க்ளோஸ் கொடுக்குறேன். இங்கே பார்த்துக்கோங்க, மேலே இங்கிலீஷ்னு இருக்கா, அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை கிளிக் பண்ணிக்கிறேன். இங்கே தமிழ் இருக்குது, தமிழ் ஹிந்தி தமிழ், அதாவது தமிழ் ஹிந்தி இங்கிலீஷ்னு இருக்கா, இங்கே தமிழை கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகே, சக்ஸஸ் வந்துருச்சா? பேக் வரேன். ஸோ இங்கே பாருங்கள், தமிழில் வந்து வந்துட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக இங்கே போட்டிருக்கோம், பார்த்துக்கலாம் நீங்கள்.
என்ன போட்டிருக்காங்க படித்து பார்த்துட்டு மூடிடுங்க, அவ்வளோதான், சரிங்களா? ஸோ தமிழ் வேணால் தமிழில் வரும். அது எல்லாமே தமிழில் வர மாட்டேங்குது. ஒரு முக்கியமான இது மட்டும் தான் தமிழில் வருது. நீங்கள் இங்கிலீஷ்லேயே வச்சுக்கோங்க, ஓகேவா? இங்கிலீஷு கிளிக் பண்ணிக்கோங்க, இங்கிலீஷ்லேயே வந்து வரும். தமிழை படித்து பார்த்துட்டு மறுபடியும் இங்கிலீஷ் லாங்குவேஜ் மாற்றிக்கலாம், சரிங்களா? ஸோ டாஸ்க் இந்த வீடியோவில் டாஸ்க் எப்படி பண்ணணும்னு பார்த்தோம், எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, எப்படி லாகின் பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் பணம் சம்பாதிக்கக்கூடிய வீடியோலாம் போட்டே இருப்போம். நல்லாவே ஏர்ன் பண்ண முடியும். நாங்கள் வீடியோவில் சொல்லிடுவோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு தான் வேணாம், இதெல்லாம் வந்து லாங் டைம் போகும் சொல்லி நான் சொல்கிறோம். ஸோ அதை அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்ச நாளைக்கு தான் வேணாம், ஃப்ரீனாலும் நம்ம எடுத்துருக்கோம், ஓகேவா? லோ பேக்கேஜ் போட்டு பண்ணிக்கோங்க. நானும் லோ பேக்கேஜ் தான் போட்டிருக்கேன். நேற்று ஒரு பேக்கேஜ் இருந்துச்சு, அது போட்டிருக்கேன். இந்த பேக்கேஜ் எடுக்கிற விருப்பம் தான் நம்ம எடுப்போம். லோவாக பண்ணி பார்க்க தப்பு கிடையாது. நம்ம கெப்பாசிட்டி என்னவோ அதை பொறுத்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இழப்பு வந்தாலும் பரவாயில்ல, இழப்பீடு வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நம்ம பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன்னா நம்ம சம்பாதிக்க வந்துருங்க, ஓடியே தான் ஆகணும். சூழல் அப்படி தள்ள போகிறது நம்மளை. அதனால் ஃப்ரீ கான்செப்டில் ஈஸியாக சம்பாதிக்க முடியும். எல்லாமே ஃப்ரீயாக ரெஃபர் எடுங்க, எல்லாமே ஏர்ன் பண்ண முடியும். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயிலும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கோம். லிங்க் எல்லாமே இருக்குது, அதை கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.